அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய முருக பக்தர்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தோரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், ஒரு நாட்கள்னு சொல்லிட்டு தைப்பூச விரதம் வந்து இருந்துட்டு வந்தோம். இருப்பினும் இந்த நம்மளுடைய தைப்பூச விரதத்தை வந்து முருகப்பெருமான் ஏற்று கொண்டாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம யாருக்குமே தெரியாது. ஒரு சில அறிகுறிகளை வைத்து வந்து நம்மளுடைய விரதத்தை ஏற்றுக்கொண்டாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நான் இப்போ ஒரு மூணு அறிகுறி சொல்லுவேன். அதில் வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து கண்ணில் தென்பட்டாலோ இல்லை காதில் கேட்டாலோ வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். முருகப்பெருமான் உங்களுடைய விரதத்தை வந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டார். மேலும் வந்து உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்பலாம். வாங்க, அது என்ன என்ன அறிகுறிகள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு முருக பக்தர்களும் வந்து அவங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்குதோ அந்த வேண்டுதல்களை வைத்து வந்து தைப்பூச விரதம் வந்து இருந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரி, இப்போ நம்ம வந்து விரதம் நிறைவேறி இருக்கா இல்லையா என்பதற்கான முதல் அறிகுறி என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? தைப்பூச விரதம் இருந்து வந்துகிட்டு இருந்த முருக பக்தர்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு வந்து கனவுல வந்து முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்துருப்பாரு. எப்படி காட்சி கொடுப்பாருன்னா முருகப்பெருமானாகவே வந்து காட்சி கொடுப்பாரான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்தாலும் கிடைக்கும். அப்படி இல்லை என்றால் வந்து மயில் மூலமாக காட்சி தரலாம், இல்லைன்னா சேவல் மூலமாக காட்சி தரலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மாதிரி வந்து கனவுல வந்து நமக்கு வரலாம். அப்படி இல்லை என்றால் வந்து ஒரு சிறு குழந்தை வடிவில் கூட வந்து முருகப்பெருமான் வந்து நமக்கு வந்து காட்சி தரலாம். அப்படி இல்லைன்னா வந்து கனவுல வந்து நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக அப்படி ஏதாவது ஒரு வார்த்தைகள் கூட வந்து நமக்கு கேட்கும். இவ்வாறு வந்து நமக்கு வந்து கனவுகள் வந்தால் வந்து நிச்சயமாக முருகப்பெருமான் வந்து நம்மளுடைய தைப்பூச விரதத்தை வந்து ஏற்றுக்கொண்டார் என்றும் நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து கண்டிப்பாக அடுத்த வருட தைப்பூசத்திற்கு வந்து நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு வந்து நாம் இருக்கலாம். இதுதாங்க முக்கியமான அறிகுறிகளே. முதல் அறிகுறி இதுதாங்க. அடுத்த அறிகுறி, இரண்டாவது அறிகுறி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நீங்கள் வந்து உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வந்து தினமும் வந்து பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. பூஜை அறையில் வந்து கண்டிப்பாகவே ஒரு மனம் இருக்கும். அதுவும் வந்து நம்ம வந்து இந்த தைப்பூச விரத நாட்களில் வந்து நம்ம வந்து பூஜை செய்து வழிபாடு செய்யும்போது வந்து கூடுதலாகவே ஒரு வாசம் வருங்க. அந்த வாசத்தை வந்து நீங்கள் வந்து உணர்ந்திருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் முருகப்பெருமானுடைய செவிக்கு சென்றிருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுங்க. உடனே எல்லாரும் சொல்லுவீங்க, என்ன டெய்லி தான் பூஜை அறையில் எப்பவுமே தான் வாசம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் வந்து விரத நாட்களில் வந்து கண்டிப்பாக வந்து இன்னொரு கூடுதலாக ஒரு மனம் வரும். கண்டிப்பாக இப்போ நீங்கள் வந்து உணர்ந்து பார்க்கவில்லை என்றால் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய விரத நாட்களில் வந்து நீங்கள் வந்து பூஜை செய்யும் போதும் அதை வந்து கண்டிப்பாக வந்து உணர்ந்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பூஜை செய்யும் போது பூஜை அறையில் வந்து முருகப்பெருமான் படத்திற்கெல்லாம் வந்து பூ போட்டு வாசனையான பூக்கள் போட்டு தான் நீங்கள் வந்து அலங்காரம் செய்திருப்பீங்க. நீங்கள் வந்து பூஜை அறையில் நின்று வந்து முருகப்பெருமானோட பாடல்கள் பாராயணம் பண்ணும்போதோ பூஜை செய்யும் போதோ வழிபாடு செய்யும் போதோ அந்த பூ முருகப்பெருமான் படத்திலிருந்து ஏதாவது மாலையிலிருந்து ஏதாவது ஒரு பூ விழுந்தால் கூட உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே முருகப்பெருமானுடைய செவிக்கு வந்து கேட்டிருக்குன்னு என்று அர்த்தம்ங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தோன்றி இருந்தாலும் வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து அனைத்தும் நிறைவேறும், நம்பிக்கையோடு இருங்கள். இதுதாங்க இரண்டாவது முக்கியமான அறிகுறி. அடுத்து மூன்றாவது முக்கியமான அறிகுறி என்னன்னு சொல்லி பார்த்துடலாமா? நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியே போகும்போது வந்து மயிலோட சத்தத்தை வந்து கேட்டிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வந்து மயிலை வந்து நேரில் கண்ணில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி, இருபத்தோரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஆறு நாட்கள், இந்த விரத நாட்களில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வந்து மயிலோட சத்தத்தை வந்து காதில் வந்து கேட்டிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் போது வந்து அங்கேயாவது மயிலை வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அதோடைய சத்தத்தை கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து நடந்திருந்தால் வந்து கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்களை வந்து முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி தருவாருனோ, உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நம்பி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து பஸ்ஸில் எங்கேயாவது வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து விரதம் இருக்கும் காலங்களில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து மனசில் வந்து நினச்சிட்டே வரீங்க. முருகா எனக்கு அது கிடச்சிடணும், இது கிடச்சிடணும், என்னோட வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. அப்படி இல்லைன்னா வந்து முருகப்பெருமானுடைய மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு வருவீங்க. திடீர்னு உங்கள் கவலையெல்லாம் வந்து முருகப்பெருமானை எனக்கு இது மாற்றித்தா காப்பாற்றித்தான்னு சொல்லி சொல்லும்போது டக்குன்னு ஒரு காரோ ஒரு பஸ்ஸோ ஏதோ முன்னாடி கிராஸ் ஆகும்போது அதில் வந்து யாம் இருக்க பயமேன்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து முருகப்பெருமான் படம் இருக்கும், வேல் இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலே கூட வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே முருகப்பெருமான் செவிக்கு கேட்டிருக்கு, கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார்னு நீங்கள் வந்து நம்பி இருக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள், இது வந்து எல்லாருக்குமே வந்து தோணி இருக்கும். அது என்னதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
இப்போ நான் வந்து என்ன வச்சு சொல்கிறேன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ வந்து நான் வந்து தைப்பூச விரதம் வந்து இருந்துட்டு இருக்கேங்க. அப்போ வந்து நம்ம வந்து சைவம் மட்டும் சாப்பிட்டு தான் நம்ம வந்து விரதம் இருப்போம். இப்போ வந்து நம்ம வந்து அசைவம் சாப்பிட்டா நல்லா இருக்குமோங்கிற ஒரு எண்ணம் வந்து நமக்கு, அதாவது எனக்கு வந்து தோணுச்சுன்னா அப்போ டக்குன்னு வந்து ஏதாவது வந்து ஒரு முருகர் பாட்டு கேட்கும். எனக்கு வந்து ஆஹா அப்போ நம்ம தைப்பூச விரதம் இருக்குது, நம்ம அந்த நினைப்பே நமக்கு போகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வரும். அப்படிலாம் வந்து உங்களுக்கு வந்திருக்கா? டக்குன்னு ஏதாவது முருகர் பாடலோ முருகரை பற்றி ஏதோ ஒரு பேச்சோ ஏதோ வந்து டக்குன்னு நம்ம காதில் பாடும். அப்படி இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, அதில் வந்து முருகருடைய பாட்டு வரும். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்திருக்கா?
எனக்கு வந்து அப்படிலாம் வந்து நடந்திருக்குங்க. இப்படிலாம் நமக்கு இருந்தால் வந்து முருகப்பெருமான் வந்து நம்மளை வந்து கண்காணிச்சுட்டே இருக்காருன்னு சொல்லி தாங்க அர்த்தம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து எல்லாமே வந்து நிறைவேறுங்க.
எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் வந்து நீங்கள் வந்து நம்பி முருகப்பெருமான் வந்து நமக்கு இதை வந்து நிறைவேற்றி தந்துட்டாருங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். இது எல்லாம் வந்து ஒரு சில அறிகுறிகள் தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து முருகப்பெருமானை வந்து உணர்ந்திருப்பீர்கள். நிச்சயமாக தைப்பூச விரதம் இருந்த எல்லாருக்கும் முருகப்பெருமான் வந்து அவர்களுடைய வேண்டுதல்களை வந்து முருகப்பெருமான் வந்து கட்டாயமாக நிறைவேற்றி தருவார். எந்த ஒரு வேண்டுதல் செய்தாலும் வந்து நம்ம வந்து நம்பி செய்யணும். அப்போ வந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். ஓகே நண்பர்களே, நான் இப்போ மேலே சொன்ன மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கெல்லாம் தோன்றி இருந்தால் வந்து நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து எல்லாமே நிறைவேறும். இது தோன்றவில்லை என்றாலும் பரவாயில்ல, முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்துருப்பாரு. நீங்கள் வந்து கவனிக்காமல் இருந்திருப்பீங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தைப்பூசம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்ட அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் அருளும் ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும் பரிபூரணமாக கிடைத்திருக்கும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.